Welcome to cooking with Geetha. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை தாங்க பண்ணியிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுட்டுங்க. லைட்டாக உப்பு போட்டுட்டு வெது வெதுப்பான வெந்நீரில் வந்து அதை அப்படியே கொஞ்சம் சுட வச்சுட்டு அதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். நம்மளுக்கு எந்த சேஃப் வேணுமோ நம்ம அந்த உருண்டையாகவும் சரி இல்லை சப்பையாகவும் சரி ஒரு மாதிரி நம்ம எப்படி நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சேஃபுக்கு நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக உருண்டைகளாக உருட்டிட்டேன். முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு பால் விட்டுட்டேங்க. பால் விட்டுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுருக்கேன். தண்ணியிலே இதை வேக விடலாம், இருந்தாலும் பால் கொஞ்சம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அதனால தான் ஒரு டம்ளர் பாலை விட்டுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணியை விட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி கொ பால் கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த உருண்டைகளை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு உடனே கிளறாதீங்க, உடஞ்சி போயிடும். கொஞ்சம் நேரம் கழித்து டைமிங் எடுத்துகிட்டு கொஞ்சம் கலருங்க. இப்போ பாருங்கள், பொறுமையாக கலர கலர அப்படியே வெந்து வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஏலக்காய் தூளை போட்டுருங்க. அப்புறம் நாட்டு சக்கரை தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் போட்டாலும் சரி, ஒயிட் சுகர்னால் பால் கொழுக்கட்டை ஒயிட்டாக இருக்கும், அவ்வளோதான். நான் நாட்டு சக்கரை போட்டால் சூப்பராக இருக்கும். எங்கள் பையனுக்கு நாட்டு சக்கரை போட்டு பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் பூ அப்படியே தூவி விட்டுட்டு அப்படியே அப்படியே கலர் கலர் கலரிட்டு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக வாசனைக்கு நெய்யை விட்டுட்டேங்க கடைசியாக. அவ்வளோதாங்க, அட்டகாசமான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.